Welcome to Aishwaryam Builder. நம்ம வந்து இப்போ ஆவடி சைட்டில் வந்து வடக்கு பார்த்த சைட்டு ஒரு பண்ணிட்டு இருக்கோம்ல, அதில் இருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா கீழே ரெண்டு பெட்ரூமு, மேலே ஒரு பெட்ரூம், அந்த மாதிரி வீடு அமைப்பு கொண்டது. ஒரு பெரிய ஹால் இந்த மாதிரி. இது பார்த்தீங்கன்னா அந்த லிவிங் ரூம், இந்த லிவிங் ரூமில் வித்து டைனிங்கோட ஓப்பன் kitchen கொடுத்துருக்கோம். இது பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்பேசியஸாக இருக்கும். எப்போது வந்து இந்த kitchen ஏரியா மட்டும் லேடிஸோட ஆதிக்கம் உள்ளது. அவங்களுக்கு எப்படி விருப்பமோ அவங்களுடைய பழக்கத்துக்கு தகுந்த மாதிரி பண்ணணும். ஜென்ரலாக சின்ன வீடுகள் கட்டும்போது நம்ம பார்ட்டிஷன் கொடுத்து ஸ்டோரேஜ் வச்சோம்னா வீடு அடைச்சோம் சின்னதாகிடும். நான் எப்படி பண்ணிருக்கேன், விஷுவலாக பெருசாக இருக்கிற மாதிரி பண்ணிட்டு நான் அந்த சின்ன இடத்துலயே பார்த்தீங்கன்னாக்கா kitchen கொடுத்துருக்கேன். இது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 8க்கு 9, 8க்கு 10 அந்த மாதிரி சைஸ் kitchen. இது பார்த்தீங்கன்னாக்கா இங்கே நம்ம வந்து ஸ்டோர் ரூம் கொடுத்துட்டு ஸ்டோர் ரூம் ராக்லேயே அப்படியே லைன் எடுத்து வந்து இதை அப்படி பண்ணியிருக்கோம். அது மாதிரி இந்த போட்டி கொடுக்குறது, தண்ணி விழாமல் பண்ணுறது, அது மாதிரி இது பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன டைனிங் ஏரியா, சமைச்சதை வச்சுக்கிறது, சாப்பிட்றதுக்கு வைக்கிறது எல்லாம் பண்ணியிருக்கோம். ரொம்ப ஃப்ரீ ஸ்பேஸாக நல்லா இருக்கும். இந்த மாதிரி சின்ன இடங்கள் வீடு கட்டும்போது இந்த மாதிரி நம்ம மாடலாக பண்ணிக்கும் போது ரொம்ப லக்ஸுரியாக ஃபீல் பண்ணலாம். இப்போ இந்த இடத்துல வந்து நின்றுனாலே வீடு நல்லா பெருசாக இருக்கும், எல்லாரும் இன்ட்ராக்ட் பண்ணலாம். டிவி இருந்ததுன்னா டிவி பார்க்கலாம், சமைச்சிட்டு அப்படியே சீரியல் பார்க்கலாம், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணிக்கலாம்.